புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களுடைய காலகட்டத்தில் அம்மா அவர்கள் ஐயா அவர்களை எந்த அளவிற்கு வைத்திருந்தார்கள் உங்களுக்கு தெரியும், நாட்டுக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். தனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை, கஷ்டமான ஒரு சூழ்நிலை வரும்போது இன்னைக்கு வந்து ஒரு கவுன்சிலர் பதவியை வந்து ஒருத்தர் வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நாட்டில் இருக்கக்கூடிய உச்சபட்ச தன்னுடைய பதவி முதலமைச்சர் பதவி, அதை வந்து எந்த நம்பிக்கை எந்த அளவிற்கு அம்மா அவர்கள் நடத்திருந்தால் அந்த பதவியை வந்து ஐயா அவர்களுக்கு கொடுத்திருப்பார்கள். அதையும் திறம்பட நிர்வகித்து திருப்பியும் கொடுத்து ஒரு அரசியல் வரலாற்றிலேயே ஒரு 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 விசுவாசமிக்க ஒரு நபருக்கு அடையாளமாக திகழ்ந்தவர் ஐயா. ஸோ அப்படிப்பட்டவரை இயக்கத்திலிருந்து நீக்கி கொடியும் கட்டக்கூடாது, இதுவும் கட்டக்கூடாது ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டார். அப்போ நான் 2024 இந்த பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக இந்த ரவீந்திரநாத் பல்வேறு பணிகளை நான் செய்திருந்தாலும், தொகுதிக்கு செய்திருந்தாலும், மக்களுடைய ஆதரவு எனக்கு இருந்தாலும், ஐயா அவர்கள் களத்தில் இருந்து போட்டியிட்டால் தான் அவர்கள் அந்த எடப்பாடியான் அவங்க செஞ்ச அந்த சூழ்ச்சிக்கு மக்கள் மன்றத்தில் ஒரு தெளிவான விடை கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் நான் அந்த போட்டியிலிருந்து விலகினேன்.